வணக்கம், welcome to kikku papa channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா payasam தாங்க. அது கூட குக்கு வித் கோமாளியில் செஞ்ச
romantic payasam தாங்க. நார்மலாக நம்ம
வீட்டில் payasam செய்வோம், ஆனால் ரொமான்டிக் பாயாசம்லாம் இதுக்கும் செஞ்சதில்லை. ட்ரை பண்ணணும்னு தோணுச்சு,
டேஸ்ட்டு எப்படி இருக்கணும்னு யோசித்தேன். வாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா இருந்துச்சுன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கிட்டேங்க. அதில்
2 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிட்டேன். அது கூடிய வந்து தேவையான அளவுக்கு முந்திரியும் திராட்சையும் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டேங்க.
ஒரு 10 முந்திரி ஒரு 10 திராட்சைன்னு சொல்லி அளவு நீங்கள் தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க.
எடுத்துக்கோங்க.
திராட்சையோட பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வரும்.
அப்போ எல்லாத்தையும் வந்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. தீயை விட்டுற வேண்டாம். நல்லா உப்பி வரும்போதே வந்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடுங்க. வீடியோவில் பார்த்தா தெரியும் பாருங்கள்.
இப்போ அதே நெய்யில் என்ன பண்ண போகிறோன்னா தேவையான அளவுக்கு சேமியா எடுத்துக்கிட்டேங்க. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேமியா எடுத்துக்கிட்டேன். சேமியா நிறைய
போட வேண்டாம். நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் அந்த நெய்யில் வறுத்துடுங்க. அதையே வந்து வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க.
இப்போ வந்து அதே பேனில் என்ன பண்ண போகிறேன்னா செய்ய ஸ்டார்ட்
பண்ண போகிறேங்க. நான் ஒரு 2 கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க.
கப்போட அளவு பார்த்தீங்கன்னா 1/4 லிட்டருங்க.
அப்போ மொத்தம் 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இந்த பால் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி காய்ச்சி ஆற வச்ச பால் தாங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாங்க.
நான் பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சுகர் எந்த அளவுக்கு சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த சேமியாவை ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வறுத்த சேமியாவாக
இருந்தாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக நெய்யில் வறுத்து எடுத்துக்கோங்க.
ஒரு நிமிஷம் வரைக்கும் அந்த பாலில் வந்து அப்படியே கொதிக்கிட்டோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம், மெயினான பொருள் பார்த்திங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் தாங்க. இதை வந்து ஒரே ஒரு ரோஸ் மட்டும் எடுங்க, நிறைய எடுக்க வேண்டாம். ஒரு ரோஸ் மட்டும் இந்த மாதிரி நல்லா பிச்சு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடயே வந்து கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணியிருக்கேங்க வாசனைக்காக. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அகெயின் ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் வந்து அவங்க சொன்ன மாதிரி மில்க் மேட் ஆட் பண்ணுறேங்க. நான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். 2 ஸ்பூன் வந்து கரெக்டாக இருக்குங்க, அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம். 2 ஸ்பூன் ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வரைக்கும் சேமியா வேகட்டும்.
அப்படியே கொதிக்கட்டோங்க, இப்போ ஒரு 4 நிமிஷம் கழித்து நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருந்தோங்க அந்த முந்திரி திராட்சையை வந்து ஆட் பண்ணுங்க. இது கூடயே வந்து வீட்டில் அதை ஆட் பண்ணியிருக்கேன்.
கிர்னி பழ விதை இருந்துச்சு,
இது வந்து அடிஷ்னல் தான், நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான்.
எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஒரு நிமிஷம் கழித்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க, குக்கு வித் கோமாளியில் செஞ்ச romantic payasam ரெடி ஆகிடுச்சு. நான் லாஸ்ட்டாக வந்து லைட்டாக டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சர்க்கரைலாம் கரெக்டாக இருக்கான்னு. எனக்கு கரெக்டாக இருந்துச்சுங்க. நீங்கள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், romantic payasam ரெடி.
என்னோடய ஹஸ்பண்ட்க்கு டேஸ்ட்டுக்கு கொடுத்தேன், நிஜமாலே சூப்பராக இருக்குன்னு சொன்னார். நானும் சாப்பிட்டு பார்த்தேங்க, டேஸ்ட்டுவே சூப்பராக தான் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கிக்கு பாப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.